இந்திய இராணுவமும் முன்னாள் படைவீரர்கள் சமுதாயமே பெருமை கொள்ளும் விதமாக நமது மாங்கனி நகரமாகிய சேலம் மாநகரில் பல வெற்றி மாணவிகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி நிர்வாகம் நாட்டு நல பணித்திட்டம் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தி அத்திட்டத்தின் முக்கியத்துவத்தை விவரிக்கும் வகையில், உதாரணமாக நமது இந்திய இராணுவ வீரர்கள் கார்கில் போரின் போது செய்த வீர தீர செயல்களை பற்றியும் தியாகங்களை பற்றியும் வீர மரணங்களை பற்றியும் நினைவுகூரும் சிறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பிக்க நமது தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் தலைவர் திரு PV Saravanan அவர்களையும் சங்க நிர்வாகிகளையும் அன்போடு அழைத்தனர். 25/7/2025, அதாவது நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலையில் நடந்த விழாவில் நமது தலைவர் திரு PV Saravanan அவர்களும் மற்றும் நிர்வாகிகளான திரு நரசப்பன், திரு மகேந்திரன், திரு கணேசன், திரு சுரேஷ் மற்றும் வீரமங்கையர்கள் நல கட்டமைப்பின் மாநில தலைவி திருமதி மணிமேகலை அவர்களும் மற்றும் பலரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதுபோன்ற ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து வருங்கால மாணவ செல்வங்களுக்கு நல்வழி காட்டிய கல்லூரி நிர்வாகத்தினரான பிரின்சிபல் டாக்டர் கோமதி மற்றும் doctor Subha, doctor Bhanumathi, doctor Sangeetha, doctor S Maheswari மற்றும் கல்லூரியின் மற்ற ஊழியர்களுக்கும் நமது சங்க நிர்வாகிகளுக்கும் தமிழக முன்னாள் படைவீரர்கள் சமுதாயத்தினர் அனைவரின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வணக்கம். வாழ்க வளமுடன் நலமுடன் நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
குழந்தைங்கள அதிகபட்சம் பொண்ணுங்க தான் போயிருக்காங்க மேக்சிமம். அவங்களுடைய ஆர்வம் பார்த்தீங்கன்னா, இப்போலாம் தீபிகான்னு ஒரு பொண்ணை வந்து நான் 5 டைம் ஃபெயில் ஆகிட்டேன் பிசியில். இன்னும் கோச்சிங்கில் உட்காந்து தான் இருக்கேன். இன்றைக்கி தான் கிளாஸுக்கு போனேன். நேற்று கிளாஸுக்கு போயிட்டு யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க போகும்போது தான் தீபிகா உட்காந்துட்டு இருந்தா. "ஏய், என்ன தீபி நீ உட்காந்துட்டு இருக்கேன்னு கேட்டேன். சார் நான் விட மாட்டேமா சார். அவங்களுக்கு ஆல்ரெடி 2 குழந்தைங்க இருக்குது. விட மாட்டேன் மாஸ்டர்னு அந்த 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 வார்த்தை என்ன அவ்வளோ தூக்கி போட்டுச்சு அந்த பொண்ணுகிட்ட. போன டைம் அந்த பொண்ணு நான் கோச்சிங் கொடுக்கும்போது தான் ஃபிசிக்கலி எல்லாமே ஓகே தான், ஆனால் எக்ஸாமில் கொஞ்சம் மார்க் கம்மியாயிடுச்சு. 0.5 மார்க்கில் அந்த பொண்ணு வெளியே வந்தாங்க. அதே இவங்க பொண்ணு அதே மாதிரி தான் எஸ்ஐக்கு கோச்சிங் கொடுத்து எல்லாரும் பண்ணிட்டு ஃபிசிக்கலில் ஒரு ஈவனில் விட்டுட்டாங்க. அப்பயே சொன்னேன் மணிக்கிட்ட, அது வடிவிட்டு சொன்னோம், வடிவுமான்னு அதெல்லாம் இல்லை சார் மார்க் வாங்கிடுவார் பாப்பா. நம்பிக்கை இருக்க வேண்டியதுதான், இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நம்ம செயல்படணும். யூனிஃபார்ம் சர்வீஸில் போகிறதுக்கு ஃபிசிக்கல் ரொம்ப ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம்.
முதல் எதிரி யார் தெரியுமா நமக்கு? பிசிக்கலுக்கு யார் நம்மளுக்கு முதல் எதிரி? தூக்கமா? வீட்டில் அம்மா அப்பாவா? இல்லைதானே? முதல் எதிரி யார் தெரியுங்களா? நம்ம மொபைல் தான். ஏன் சொல்லுங்க? இப்போ மேட்டூர் பார்க் போனீங்களா? யாராவது போயிருக்கீங்களா? மேட்டூர் பார்க் போயிருக்கீங்களா? அங்கே உள்ள போனோடனே என்ட்ரன்ஸ் கேட்பாங்க, 10 ரூபா மொபைலுக்கு டிக்கெட் கொடுமா. உங்களை கேட்க மாட்டான், மொபைலுக்கு டிக்கெட் கொடுமா. குழந்தை 5 வயசு குழந்தைக்கு டிக்கெட் எடுக்க மாட்டாங்க. குழந்தைய விட, நம்மளுடைய வாரிசை விட இம்பார்ட்டன்ட் இப்போ மொபைலுக்கு ஆகி போச்சு. அந்த மொபைலால் உங்களுக்கு என்ன ஆகுனா, ஓரமாக வச்சுட்டு அதனுடைய வாய்ஸை மட்டும் கேளுங்க. படிக்கணும் அப்படிங்கும்போது, இல்லை ஏதோ மோட்டிவேஷன் ஸ்பீச் கேட்கும்போது, எதுக்காக அது கொடுத்துருக்காங்களா, எவ்வளோ நல்லதாக அவ்வளோ கெட்டது இருக்குது. இதெல்லாம் என்னடா கார்கில் வாரில் வந்துட்டு இது பேசிகிட்டு இருக்காருன்னு தப்பாக நினைக்க வேண்டாம். இதனால் நம்மளுடைய குழந்தைங்களுடைய யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கோ மற்ற சர்வீஸ்க்கோ போகிற இந்த இது வந்து தடங்கல் ஆகுது. அதுதான் மெயின். ஓகேங்களா? அதே மாதிரி மேஜர் சரவணனை பற்றி மேம் சொன்னாங்க. அந்த வாரில் நானும் இருக்கேன், அந்த குரூப்பில் நானும் இருக்கேன். அப்போ வீட்டில் ஒரே ஒரு பிரச்சனை என்ன ஆச்சுன்னா, சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு டிவியில் அப்படியே வந்துட்டு போயிடுச்சு. அப்போ நானும் அவர் மாதிரி கருப்பு, அவர் என்ன மாதிரி கருப்பு தான். நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்கறது ஒரே மாதிரி தான் இருப்போம். எங்கள் வீட்டில் நம்பவே மாட்டேங்கிறாங்க. அப்போல்லாம் அந்த ஃபோன் சர்வீஸ்லாம் கிடையாது, லெட்ரு தான். நான் லெட்ரு போட்டு இது பண்ணுறேன், அப்போயும் என் வீட்டில் நம்பலை. அப்போ நான் எங்கள் அப்படி சொல்லி கிட்டத்தட்ட 15 நாள் எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிடல, அழுதுகிட்டு ஒரே பிரச்சனையாக இருந்தாங்க. உறவுக்காரர்கள்லாம் லெட்ரு மேலே லெட்ரு, டெலிகிராம் மேலே டெலிகிராம், இன்ஃபர்மேஷன் பயங்கர ஃபோர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அப்புறமேட்டு தான் என்னுடைய யூனிட்டில் இருந்த ஒருத்தர் வந்து லீவ் போகும்போது அவர் போய் கொடுத்த இன்ஃபர்மேஷன் தான் எங்கள் வீட்டில் நிம்மதியாக தூங்குனாங்க. அது மாதிரிலாம் நாங்கள் வந்துட்டு வாழ்க்கையில் எப்படிலாம் கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் சொன்னால் உங்களுக்கு ரொம்ப டைம் எடுத்து போயிடும். இதை ஏன் சொல்ல வரேன்னா, நாட்டுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றி நிற்கிற அந்த நம்ம வீரர்களுக்காக நம்ம இந்த ஒரு நிமிஷம் மௌனம் கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுபோல் உங்களுடைய இதில் யார் யார் இன்ட்ரெஸ்டட் பர்சனாக, எங்களுடைய மொபைல் நம்பர் மேம்கிட்ட இருக்குது. அவங்க பாருங்கள், என்சிசியினுடைய இதை வச்சு அவங்க ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. நான் இன்னும் இங்கே எல்லா காலேஜும் போயிருக்கோம் நாங்கள். இந்த காலேஜ் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் மேம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஸ்டூடெண்ட் எங்களுக்கு நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க. ஃப்ரீ டைமில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ஃப்ரீ கோச்சிங் கொடுக்கறதுக்கு நான் ரெடி. அது இங்கேயா இருந்தாலும் சரி, இல்லை எங்கள் ஏரியாவாக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைங்க நம்ம குழந்தைங்க முன்னாடி வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எங்களுக்குள்ளே இருக்குது. அதே போல் இந்த வார், கார்கில் வார் மாதிரி எத்தனையோ வார்கள் நாட்டுக்காக முன்னின்னு நம்ம இந்த செயல்பாட்டில் இறங்கி ஒவ்வொரு காரியங்களும், இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் இந்த ஸ்டூடெண்டில் ட்ரை பண்ணி ஒரு 10 எஸ்ஐ, 10 இன்ஸ்பெக்டர், 10 ஐஏஎஸ், இது மாதிரி 10 ஐபிஎஸ் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த இராணுவ வீரர்களுக்காக செய்வீங்களா, செய்ய மாட்டீங்களா?
அதுக்காக தான் இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்செலாம் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ராணுவ வீரர்கள் இல்லை, யூனிஃபார்ம் போட்ட அதர் எந்த இதாக இருந்தாலும் பரவாயில்ல. அது மட்டும் இல்லை, இராணுவத்துக்கு எவ்வளோ ஒரு மரியாதை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறேன். சீனா பார்டர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சீனா பார்டரில் இதே மாதிரி தான் மைனஸ் டிகிரி தான் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் சர்வீஸில் இல்லாத செத்து போயிட்டாரு, அவருக்கு யாராவது சம்பளம் கொடுப்பாங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹரிபஜன் சிங் அப்படின்னு ஒரு சோல்ஜர் சீனா பார்டரில் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அங்கே கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, எல்லாமே டவுன் ஆகிறதுக்கு வந்து ஆர்டர் போட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிள், நம்ம ஒரு பட்டாலியன், நம்மளுக்கெல்லாம் ஒரு ஆர்டர் கிடச்சிருச்சு, நம்மளுடைய சுச்சுவேஷன் வேறு மாதிரி வெதர் போயிட்டுருக்கு, எல்லாம் டவுன் ஆகுன்ட்டு. அதே மாதிரி ஹரிபஜன் சிங் அவருடைய ஃப்ரெண்ட்ஸுங்களோட டவுன் ஆகிறதுக்கு முன்னாடியே ஐஸில் வந்து ஸ்லைடிங் ஆகி டெத் ஆகிறாரு. ஏன்னா ஐஸு எப்படி தெரியுங்களா, அது நம்மளுடைய பிளேஸில் இருக்கும். யாராவது ஃபயர் பண்ணும்போது அந்த ஃபயர் வந்து அந்த கண்டினியூவாக அந்த இதில் படும்போது அந்த ஐஸ் அங்கேருந்து ரிமூவ் ஆகிடும். ரிமூவ் ஆகும்போது சின்னதாக ஒரு பால் சைஸில் அது ரிமூவ் ஆகும். அது உருண்டு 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 வரும்போது பெரிய வீட்டை விட பெருசாக வரும், ஒட்டிக்கிட்டே வரும்போது. அப்போ அது நடுவில் யார் சிக்கினாலும் அது அதனுடைய பணியை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். அப்படி தான் ஹரிபஜன் சிங் மாட்டினார். உள்ள மாட்டிட்டு அவர் டெத் ஆகிட்டார். மீதி எல்லா பட்டாளியும் வெளியில் வந்துட்டாங்க, பிளேஸஸ் செட் ஆகிறாங்க, உட்காந்துட்டாங்க. எங்களுக்கு ஈவினிங் ஆனால் ஒரு வெரிஃபிகேஷன் நடக்கும், எத்தனை பேர் இருக்காங்கன்ட்டு. அந்த வெரிஃபிகேஷன் ஹரிபஜன் சிங் காணோம். அவர் பஞ்சாப்காரரு. அப்போ பஞ்சாப்லேயும் பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, இவர் துப்பாக்கி தூக்கிட்டு பஞ்சாபுக்கு ஓடிட்டாரு, தீவிரவாதி ஆகிட்டாருன்னு எழுப்பி அவங்க அப்பா அம்மாவெல்லாம் அரெஸ்ட் பண்ணி அங்கேருந்து அவங்கள என்கொயரி பண்ணி பிரச்சனை பண்ண ஆரம்பித்தாங்க. அதையெல்லாம் தாண்டி ஒரு 7 நாளுக்கு அப்புறம் அங்கே இருக்கிற சீனியர் ஆஃபீஸருக்கு கனவுல போய், நான் இந்த இடத்துல தான் இருக்கேன், உங்கள் கொடுத்த துப்பாக்கி உடம்பு சிலுத்து போச்சு பார்த்தீங்களா, நீங்கள் கொடுத்த துப்பாக்கி என்னுடைய பாதுகாப்பால் தான் இருக்குது, வந்து எடுத்துக்காங்க, என் குடும்பத்தை எந்த தொல்லையும் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. உடனே அவர் என்ன பண்ணார், அந்த நம்பிக்கையை வீண் போகாமல் ஆளுங்களை விட்டு அந்த இடத்துல தோண்டும் போது அவர் எந்த இடத்துல உட்காந்தாரோ அதே உட்காந்த பொசிஷன்லேயே இறந்துருக்காரு. ஆனால் துப்பாக்கி
அமர்ந்து எங்கள் ரியல் ஹீரோஸ் இராணுவ வீரர்களின் சிறப்புரையை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கும், கார்கில் போரில் உயிர் தியாகம் செய்த 527 ஜவான்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வுகளை சிறப்பாக அமைத்துக் கொடுத்த நிர்வாகத்திற்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கார்கில் தினத்தை நாம் நினைவுபடுத்துவது ஒரு நன்றி கடமையாக தான் நினைவுபடுத்திட்டு இருக்கோம். சகோதரர் திரு நரசண்ணா அவர்கள் கூறுவது போல் ஒவ்வொரு இராணுவ வீரர்களும் நம்முன் ரியல் ஹீரோஸாக தான் வலம் வந்துட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் ஒரு ஆசை என்னன்னா, நிறைய மகளிர்கள், எங்களுக்கெல்லாம் அப்போ இந்த வாய்ப்பெல்லாம் கிடைச்சது இல்லை. அந்த காலத்துல எல்லாம் அதிகம் படிச்சோமா, அப்படி உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோமா அப்படி. என்னுடைய ஆசையெல்லாம் நீங்க எல்லாம் என்னோட குழந்தைங்க. இப்போ அந்த காலத்துல ராணுவத்துல பெண்கள் அதிகம் இல்லை, இப்ப நிறைய இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஆபரேஷன் சிந்தூர் கேள்விப்பட்டிருப்பீங்களா? கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல வெற்றிகரமா தீவிரவாதிகளை அழகா அவங்க ஒரு வழி நடத்தி நமக்கெல்லாம் பெருமை சேர்த்தி வெற்றி பண்ணின இரு பெண்களை பத்தியும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருத்தர் பேரு வியோமிகா சிங், அவங்க வந்து இராணுவ தளபதி. இன்னொருத்தர் வந்து சோபியா குரோஷி. இந்த இரு பெண்கள் தான் அந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு தளபதியா இருந்து செயற்பட்டு வெற்றிகரமா பெண்கள் அடுப்பெரிக்கும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று ஒதுக்கி வச்ச காலம் போய் இன்னைக்கு இராணுவத்திலையும் சாதிச்சு உங்க முன்னாடி அவங்க ஒரு ரோல் மாடலா நின்றுட்டு இருக்காங்க. நாம படிச்சோம், வேலைக்கு போனோம் அப்படிங்கிறது இல்லாம உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை எப்பயுமே இருக்கணும், உங்களுக்குள்ள ஒரு திமிரு இருக்கணும். இந்த உலகமே வந்து உற்பத்தி ஆகிற ஒரு தெய்வீகம் நீங்கெல்லாம் பெண்கள், உங்களால எல்லாம் முடியும். அதனால எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மனசு தைரியமா இருக்கணும். நீங்க படிச்சு முடிச்ச பின்னாடியும் வாழ்க்கைன்னு ஒண்ணு வரும்போதும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எவ்வளவோ பெண்கள் வந்து மனசு தளர விட்டுறாங்க. நாங்கெல்லாம் எவ்வளவோ கடந்த காலத்துல எவ்வளவோ கடந்து வந்து தான் இங்க நான் நின்று பேசிட்டு இருக்கேன். என்னுடைய அன்பு குழந்தைங்களுக்கு நான் ஒரு அன்பான வேண்டுகோளை சொல்றேன். எந்த சூழ்நிலையிலையும் நீங்க வந்து மனசை தளர விடக்கூடாது. வாழ்க்கையா இருந்தாலும் சரி, நிர்வாகம் எந்த இடத்துல இருந்தாலும் தைரியமா போல்டா நின்று உங்களால ஜெயிக்க முடியும். நிறைய நிகழ்வுகள் பெண்கள் திருமணத்துக்கு அப்புறம் நிறைய தவறான முடிவு எடுக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். நாங்கெல்லாம் எவ்வளவோ கடந்த காலத்தெல்லாம் கடந்து தான் வந்து இங்க நின்று பேசிட்டு இருக்கிறோம். அதனால எந்த சூழ்நிலையிலையும் உங்க தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இழக்காமல் நீங்கள் வெற்றி நடை போடணும். வியோமிகா சிங் மாதிரி இங்க வந்து இருக்கிற அளவுக்கு உங்களுடைய செயல்கள், உங்களுடைய அது வீடா இருந்தாலும் சரி, நாடா இருந்தாலும் சரி, ரொம்ப சிறப்பா இருக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்பை அளித்த நிர்வாகத்திற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த அன்னை ஸ்ரீ சாரதா கல்லூரிக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில வார்த்தைகள் உங்களுடன் பேச வந்திருக்கிறேன். இன்றைய நாள் இந்திய வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு தினம். உலக நாடுகளையே நம் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த தினம். நம் தாய் திருநாட்டை கைப்பற்ற வந்த கயவர்களை 3000 பேரை மண்ணில் சாய்த்து வெற்றி கண்ட தினம். 500 வீரர்கள் நம் தாய்நாட்டிற்காக உயிரை நீத்த தினம். நம் இந்திய வீரர்களின் விவேகமும் வீரமும் சேர்ந்து இன்னல்கள் அனைத்தையும் தாண்டி நம் தாய் திருநாட்டிற்கு வெற்றி கொடி காட்டிய தினம்.
வீடியோ போட்டோவா?
நம் இந்திய நாடு எப்பொழுதும் அண்டை நாடுகளுடன் பரஸ்பரம் நட்புறவுடன் மட்டுமே இருக்க விரும்பும். அதுபோலவே அண்டை நாடான பாகிஸ்தானுடனும் நட்புறவு பாராட்டவே விரும்பியது. அதற்கு உதாரணமாக 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் லாகூர் ஒப்பந்தத்தில் நமது பாரத பிரதமராக இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் கையெழுத்திட்டு அதை உறுதி செய்தார்.
தெரியலையா?
முதன்முறையாக பேருந்தில் பயணம் செய்து பேருந்து சேவையை தொடங்கி வைத்த பெருமையும் அவரையே சாரும். நயவஞ்சகம் பிடித்த பாகிஸ்தான் ஒருபுறம் நம் நாட்டுடன் கையெழுத்து, மறுபுறம் தீவிரவாதை செய்து கொல்லப்பட்டனர். இதை கேட்ட நம் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் கடும் கோபம் கொண்டார். உடனே ராணுவத்திற்கு உத்தரவிட்டார். 30,000 வீரர்களை களமிறக்கிறது நம் இந்தியா. மலை உச்சியை கைப்பற்றி இருப்பதால் பகலில் போர் செய்வது மிகவும் கடினம். ஆகையால் அவர்கள் அசந்திருந்த நேரம் பார்த்து -10 டிகிரிக்கும் குறைவான வெப்பநிலையிலும் கடும் குளிரையும் பொருட்படுத்தாது அவருக்கு தேவையான உணவுப் பொருட்கள், நவீன ரக துப்பாக்கிகள், வெடிமருந்துகள் இவை அனைத்தையும் கார்கில் பகுதியில் குவித்தது நம் இந்திய அரசு. இளம் வீரர் மேஜர் சரவணன் அவர்களுக்கு பாகிஸ்தான் படையை விரட்டியடிக்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. மே 28ஆம் தேதி அதிகாலை தனது படைகளுடன் முன்னேறினார் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மேஜர் சரவணன் அவர்கள். எதிரிகளின் தாக்குதலை சுதாரித்துக் கொண்டு எதிர்த்தாக்குதல் நடத்தும் போது பலத்த காயமடைந்தார். அவரை உடனடியாக திரும்பி வரும்படி உத்தரவு.
எனக்கு கிடைக்கவில்லையே, கிடைக்குமா என்ற ஒரு வீர வசனத்துடன் அவர் உயிர் பிரிந்தார். லெப்டினன்ட் மனோஜ் பாண்டே தன்னுடைய குழுவை வெற்றிகரமாக வழிநடத்தி முன்னிலை வைத்து பகைவரை அழித்து கடைசி வரை சுட்டு போராடினார். யோகேந்திர சிங் யாதவ் உடலின் பல இடங்களில் காயம்பட்டும் அவர் தனது உடம்பின் மேல் இந்திய தேசிய கொடியை மேலே போர்த்தி கொண்ட வண்ணம் உயிர் பிரிந்தார். நாயக் தீபக் நாயர், சந்தோஷ் பாபு, அனில் கும்பாரி போன்ற பலர் இவர்கள் பெயர்கள் ஓட ஓட விரட்டியது. இந்திய எல்லை முழுமையாக நமக்கு மீட்கப்பட்டது. உலகுக்கு இந்தியா ஒரு வலிமையான நாடு என்பதை அகில உலகுக்கும் தெரியப்படுத்தியது. அதனால்தான் ஜூலை 26 அன்று கார்கில் விஜய் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இது ஒரு சாதாரண நாள் அல்ல, ஒரு வீர நாள். அவர்களின் தியாகம் நம்மை தூண்ட வேண்டும், நம்மை நமது நாட்டுக்காக ஈடுபாட்டுடன் செயலில் ஈடுபட வைக்க வேண்டும். இந்த நேரத்தில் நாம் நினைவு கூற வேண்டியது ஒன்றே ஒன்று, நாம் அனைவரும் நாட்டிற்கு விசுவாசமாக இருக்க வேண்டும், நாட்டுப்பற்றை வளர்க்க வேண்டும், வீரர்களின் தியாகத்தை நினைவில் கொண்டு அவர்களின் கனவுகளை நனவாக்க செயல்பட வேண்டும். இதே சமயத்தில் NSS மாணவர்களாகிய நீங்கள் மாணவிகளுக்காக ஒரு சிறப்பு கோரிக்கையை விடுக்க இருக்கிறோம். நாம் NSS மாணவர்கள் என்றால் நம்முடைய கடமைகள் அதிகம். தேசிய சேவையை உணர்வுடன் செய்வது என்பது சமுதாய நலத்திற்காக பணியாற்றுவது, சுத்தமான சுற்றுச்சூழலுக்காக இயங்குவது, தேசபக்தியோடு நாடு நமக்கு பக்கபலமாக இருக்கும் என்ற எண்ணத்தில் செயல்படுவது. கார்கில் போரின் வீரர்கள் நாம் எல்லோரும் NSS மூலியமாக உண்மையான விசுவாசிகள், இந்த நாட்டின் தேசப்பற்று உடையவர்கள் என்பதை நமது
1999இல் நடைபெற்ற கார்கில் போரில் நான் நாட்டிற்காக யூனிட் பாகிஸ்தான் பார்டரில் இருந்தது. அப்பொழுது என்னுடைய யூனிட் கமாண்டிங் ஆபீசர் கர்னல் சடரை சாப்னே
photo எடுக்கிறப்ப அவங்க சென்டர்ல போட்டோ எடுக்கிறாங்கல்லப்பா, அவங்க
ஆ.
ஒரு வீரச் செயலும் செய்து காட்டினார்.
தெரியாம
இல்லை, வீடியோ மட்டும் தான் எடுக்கிறேன்.
அப்பொழுது ஆர்டினரி கேப்டன் SM சாப்பாக பணிபுரிந்த பாண்டிதுரை சாப் மதுரை, அவர் மிகவும் ஆர்வத்துடன் அங்குள்ள டிஃபென்ஸில் பணியாற்றினார். என்னுடைய பிளட்டன் டெல்டா கம்பெனி, அங்கு என்னுடைய பிளட்டன் கமாண்டராக பணிபுரிந்த வீரத்துடன் பணியாற்றிய ஆர்டினரி கேப்டன் வாசுதேவன் சாப் வேலூர் இருந்து எங்களுடைய யூனிட் மிகச் சிறப்பாக டிஃபென்ஸில் செயல்பட்டது. இதையெல்லாம் அறிமுகம் செய்த சாரதா மகளிர் கல்லூரிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
அணைத்து
இவங்க பேசுனாங்கன்னா நீங்க எடுப்பா.
இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த அன்னை ஸ்ரீ சாரதா கல்லூரிக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில வார்த்தைகள் உங்களுடன் பேச வந்திருக்கிறேன்.
அவங்க ரெண்டு பேரும் வால்யூம்
இன்றைய நாள் இந்திய வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு தினம். உலக நாடுகளையே நம் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த தினம். நம் தாய் திருநாட்டை கைப்பற்ற வந்த கயவர்களை 3000 பேரை மண்ணில் சாய்த்து வெற்றி கண்ட தினம்.
இது அவங்களோட
500 வீரர்கள் நம் தாய்நாட்டிற்காக உயிரை நீத்த தினம்.
ரெக்கார்ட் போகிறேன்.
நம் இந்திய வீரர்களின் விவேகமும் வீரமும் சேர்ந்து இன்னல்கள் அனைத்தையும் தாண்டி நம் தாய் திருநாட்டிற்கு வெற்றி கொடி காட்டிய தினம்.
இது வந்து அவங்களோட ஃபோனு, ரெக்கார்ட் வீடியோ பத்து நிமிடம் நிற்கிறப்ப வீடியோ எடுத்துட்டு
காண்போம். நம் இந்திய நாடு எப்பொழுதும் அண்டை நாடுகளுடன் பரஸ்பரம் நட்புறவுடன் மட்டுமே இருக்க விரும்பும். அதுபோலவே அண்டை நாடான பாகிஸ்தானுடனும் நட்புறவு பாராட்டவே விரும்பியது. அதற்கு உதாரணமாக 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் லாகூர் ஒப்பந்தத்தில் நமது பாரத பிரதமராக இருந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் கையெழுத்திட்டு அதை உறுதி செய்தார்.
தெரியலையா?
முதன்முறையாக பேருந்தில் பயணம் செய்து பேருந்து சேவையை தொடங்கி வைத்த பெருமையும் அவரையே சாரும். நயவஞ்சகம் பிடித்த பாகிஸ்தான் ஒருபுறம் நம் நாட்டுடன் கையெழுத்து, மறுபுறம் தீவிரவாதை செய்து கொல்லப்பட்டனர். இதை கேட்ட நம் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் கடும் கோபம் கொண்டார். உடனே ராணுவத்திற்கு உத்தரவிட்டார். 30,000 வீரர்களை களமிறக்கிறது நம் இந்தியா. மலை உச்சியை கைப்பற்றி இருப்பதால் பகலில் போர் செய்வது மிகவும் கடினம். ஆகையால் அவர்கள் அசந்திருந்த நேரம் பார்த்து -10 டிகிரிக்கும் குறைவான வெப்பநிலையிலும் கடும் குளிரையும் பொருட்படுத்தாது அவருக்கு தேவையான உணவுப் பொருட்கள், நவீன ரக துப்பாக்கிகள், வெடிமருந்துகள் இவை அனைத்தையும் கார்கில் பகுதியில் குவித்தது நம் இந்திய அரசு. இளம் வீரர் மேஜர் சரவணன் அவர்களுக்கு பாகிஸ்தான் படையை விரட்டியடிக்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. மே 28ஆம் தேதி அதிகாலை தனது படைகளுடன் முன்னேறினார் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மேஜர் சரவணன் அவர்கள். எதிரிகளின் தாக்குதலை சுதாரித்துக் கொண்டு எதிர்த்தாக்குதல் நடத்தும் போது பலத்த காயமடைந்தார். அவரை உடனடியாக திரும்பி வரும்படி உத்தரவு.